இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இரண்டு நிறுவனங்களில் இருக்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு தகவல் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நாம் பார்க்கக்கூடிய முதல் நிறுவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எலக்ட்ரிக்கல் கம்பெனியில் வேலை செய்ய ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே அதிக அளவில் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா முப்பது வயது வரை உடைய ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா ஐடிஐல எனி ட்ரேடு முடித்தவங்க, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டிப்ளமோ பிஇ படித்தவர்கள் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் அரியர்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும் அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா நமக்கான மாத சம்பளமாக இருக்கும். ப்ளஸ் ஓடி அவைலபிள், ஓடி பார்க்கறது உங்களுடைய விருப்பம் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கேண்டீன் வசதி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பஸ் வசதி பல்வேறு இடங்களுக்கு இருக்குது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பிஎஃப் இஎஸ்ஐயும் இருக்குது அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தாம்பரம், பூந்தமல்லி, ஆற்காடு, எஸ்பி கோயில், ஸ்ரீபெரும்புத்தூர், காஞ்சிபுரம் போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. இந்த நிறுவனத்தில் வேலை நேரம் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்டாக இருக்கும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கு நீங்கள் இன்டர்வியூக்கு வரும்போது உங்களுடைய எஜுகேஷனல் சர்டிஃபிகேட் எல்லாமே எடுத்துன்னு வர வேண்டியது அவசியம். அது மட்டும் இல்லாமல் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவும் தேவைப்படும் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா Oragadam பகுதியில் தான் நமக்கான வேலைவாய்ப்புகளும் இருக்கும். இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். இந்த வீடியோவில் இரண்டாவதாக பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாரத்தில் ஐந்து நாட்கள் மட்டுமே வேலை நாட்களாக இருக்கக்கூடிய பிரபல இருசக்கர வாகனங்கள் தயாரிக்கக்கூடிய Yamaha நிறுவனத்தில் வேலை செய்வதற்கான ஆட்கள் தேவைப்படுது. இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா அதிக அளவில் ஆண்கள் மட்டுமே தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இருபத்தாறு வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும். இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலை வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் உங்களுக்கான மாத சம்பளம் இருக்கும். இந்த நிறுவனத்தில் அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் இருக்கும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கேண்டீன் வசதி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பஸ் வசதியும் பல்வேறு இடங்களுக்கு இருக்குது அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இஎஸ்ஐ பிஎஃப்பும் இந்த நிறுவனத்தில் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏடிஎம் வசதியும் உண்டு. இந்த நிறுவனத்தில் வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஐந்து நாட்கள் மட்டும்தான் வேலை நாட்களாக இருக்கும். சனி மற்றும் ஞாயிறு இரண்டு நாள் நமக்கு விடுமுறை நாளாக இருக்கும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் வேலை நேரம் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்டாக இருக்கும் அப்படின்றதும் குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு.
இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய Oragadam பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்புகளும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவில் இரண்டு நிறுவனங்களில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை நம்ம பார்த்துருந்தோம். இந்த வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும்னு நான் நம்புறேன். இது போன்ற பயனுள்ள வேலைவாய்ப்பு தகவலை நீங்கள் தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம சேனலுக்கான வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கங்க. Thank you friends.